கல்லூரி, இந்த கல்லூரி பெண்களுக்கென்று தனியாக தொடங்கப்பட்ட இந்த கல்லூரியில் 78 ஆண்டுகள் நிறைவுற்ற இந்த நிலையில் 78 பேரோடு நாங்கள் MOU செய்தது பெண்களின் வளர்ச்சிக்காக செய்கிறோம் என்பதை மன உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு MOU sign வைக்க வந்த அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். நிர்மலா மகளிர் கல்லூரி இந்த ஆண்டு 78வது ஆண்டை நிறைவு செய்து அதன் காரணமாக 78 பேருடன் நாங்கள் புரிந்துணர்வு ஒப்புணர்வு செய்திருக்கிறோம். அதில் 40 பேர் அகடமிஷியன்ஸ், 23 பேர் NGOs, 15 பேர் இண்டஸ்ட்ரி பர்சன்ஸ். அதனால வந்து இந்த வருஷம் வந்து நிர்மலா கல்லூரி எப்பவுமே வந்து பெண்களுக்கு முதன்மை உரிமை கொடுத்து முழு ஆளுமை வளர்ச்சியை வந்து எப்பவுமே வந்து முன்னெடுத்துட்டு இருக்குது. எல்லா காலேஜுக்கும் சேர்ந்து ஒரு சிறப்பான அம்சம் வந்து எங்க காலேஜுக்கு இருக்குது. ஏன்னா வந்து முதல்ல இருந்தே ஃபர்ஸ்ட் தொடங்கின விமன்ஸ் கல்லூரி எங்களுடைய காலேஜ் தான் இங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல. அதனால வந்து இன்னைக்கு வந்து இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் இண்டஸ்ட்ரி பர்சன்ஸ், அகடமிஷியன்ஸ், இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து வந்திருக்கிறவங்க, NGOs எல்லாருமே வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்கீங்க. எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்வதற்காக இந்த MOU sign பண்ணியிருக்கிறோம். எல்லாருக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். இந்த 40 இண்டஸ்ட்ரியோட நாங்கள் வந்து MOU sign பண்ணதால அதனுடைய வளர்ச்சி என்ன, எதுக்காக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டர் சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் நிர்மலா கல்லூரி 78 வருட பாரம்பரியம் மிக்க கல்லூரி. இது பெண்களுக்காகவே பிரத்யேகமாக ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி. மேலும் பெண்களின் வளர்ச்சிக்காகவே பாடுபடும் கல்லூரி. எங்க கல்லூரியில இது 78வது வருஷம் எங்களுக்கு. இந்த 78வது வருஷத்துல 78 நிறுவனங்களோட நாங்க ஒப்பந்தம் போட்டிருக்கோம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இந்த ஒப்பந்தம் அப்படின்றது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, பெண் குழந்தைங்களுக்கு வெறும் கல்வி மட்டுமே இன்னைக்கு ஒரு தேவையான காரணி அப்படின்றத தாண்டி டெக்னாலஜிக்கலி நிறைய அப்டேஷன்ஸ் நடந்துருச்சு, இண்டஸ்ட்ரி வைஸ் நிறைய ஒரு வளர்ச்சி நடந்துருச்சு. அப்போ ஒரு பெண் குழந்தை வந்து வெறும் அவங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை மட்டுமே வச்சு அவங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கல்லூரியை தாண்டி வெளியே போகும்போது அவங்க மேலும் மேலும் அவங்களோட கரியர்ல வளரணும்னா அவங்களோட டிகிரி மட்டுமே பத்தாது அப்படின்றதுக்காக அவங்களுக்காகவே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை உள்ள கொண்டு வந்திருக்காங்க எங்களோட கல்லூரி நிர்வாகம். எங்கள் நிர்வாகம் முழுக்க முழுக்க எங்களோட அருட்சகோதரிகளால் நடத்தப்படுற நிர்வாகம். அவங்க என்னைக்குமே வந்து பெண்களோட வளர்ச்சிக்கு பாடுபடுற எங்களோட நிர்வாகத்துக்கு எங்களோட ஆசிரியர்கள், எங்களோட மாணவர்கள் சார்பா நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் எங்கள் குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா படிக்கும் போதே அவங்க இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து ஒரு பகுதி நேர வேலை வாய்ப்புக்கும் அவங்க போக முடியும். அண்ட் ஃப்ரீலான்சிங் அப்படின்னு சொல்லப்படுற வேலை வாய்ப்பையும் அவங்களால எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஆண்டர்ப்ரோனர்ஷிப் அப்படின்னு அதுக்காகவே ஒரு தனி செல் இயங்கிட்டு இருக்கு.